இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே செபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 79:1 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனே, புறஜாதியார் உமது சுதந்திரத்தில் வந்து உமது பரிசுத்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நாம் காண்கின்ற நம்முடைய தேசத்திலே இன்றைக்கும் ரட்சிக்கப்படாதவர்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவின் அன்பை ருசியாதவர்கள், இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் தியாகத்தை, தம்முடைய ஜீவனையே உலகை மீட்கும் பொருளாக அர்ப்பணித்த அந்த அன்பை அறியாதவர்கள் ஆலயத்தை வந்து தாக்குவதையும் ஆலயத்திலே நுழைந்து அதை தீட்டுப்படுத்துவதையும் நம்முடைய தேசத்திலே, குறிப்பாக வட இந்தியா பகுதியிலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், அவர்கள் இயேசுவின் அன்பை ருசிக்கவில்லை அல்லது ரட்சிப்பின் அனுபவத்திலே இராதபடியினாலே அவர்கள் அடிக்கடி வந்து கர்த்தருடைய விசுவாசிகளை துன்பப்படுத்துவதையும் ஆலயத்தை சுட்டெரிப்பதையும் உலகமெங்கிலும் நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இதை சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, தேவனே, புறஜாதியார் உமது சுதந்திரத்தில் வந்து உமது பரிசுத்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தி என்று சொல்லுகிறார். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, இந்த நிந்தையை, இவ்வாறு நடக்கின்ற செயல்பாட்டை நீர் கேளும், அவர்களுக்கு தண்டனை அளியும், அந்த நிந்தையை அவர்கள் மேல் சுமர பண்ணும் என்று சொல்லுகின்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் நாம் அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, சவுல் என்ற மனிதன் கர்த்தருடைய விசுவாசிகளை சிறைப்பிடித்து துன்பப்படுத்தி சிறைச்சாலையிலே அடைக்கின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்படி அவன் தீவிரமாய் செயல்பட்ட பொழுது சூரிய பிரகாசத்தை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு ஒளி அவன் மீது விழுந்தது. அவன் குதிரையிலிருந்து தரையிலே விழுந்து அவன் கண் பார்வையற்றவனாக காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்ட மாத்திரத்திலே, ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டான். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்ன மாத்திரத்திலே இந்த சவுல் தன்னையே கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உலக இரட்சகர் என்று தாமதமின்றி பிரசங்கம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அநேக ஆலயங்களையும் அநேக ஆத்துமாக்களையும் அநேக நிருபங்களையும் பரிசுத்த ஆண்டவர் அவனை கொண்டு நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கும் சபைகள் துன்பப்படுத்தப்படுவதை, ஆலயங்கள் அடைக்கப்படுவதை, ஆலயத்தில் உள்ள ஜனங்கள் தாக்கப்படுவதை நாம் நம்முடைய தேசத்திலே பார்த்து கொண்டே இருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவரே இவர்களை ரட்சியும். ஒருவேளை சவுலுக்காக ஒரு பெரும் கூட்டம் பரிசுத்த ஆண்டவரை நோக்கி ஜெபித்திருப்பார்கள் கட்டாயமாய். எனவே ஆண்டவர் சவுலை பிடித்தார், பவுலாய் மாற்றினார். அவர் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லுகின்ற பொழுது, நான் இயேசுவுக்காக இயேசுவுக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நான் வளர வேண்டும் என்றும் சொன்னார். நான் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு ஒன்று குறைவாக நான் அடிக்கப்பட்டேன். ஒருவேளை ஒன்று குறைவாக நான் 39 முறை அடிக்கப்பட்டேன் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு நான் பசியாயிருந்தேன், பட்டினியாயிருந்தேன், நான் வாழ்ந்திருக்கவும் தெரியும் தாழ்ந்திருக்கவும் தெரியும் என்று சொல்லி தன்னை இயேசுவுக்கென்று அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறியாதவர்கள் கர்த்தருடைய சீஷர்களை, கர்த்தருடைய ஜனங்களை துன்பப்படுத்துவதை அறிகிறோம். அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அவர்களும் ரட்சிக்கப்பட்டு இயேசுவே கிறிஸ்து என்று தாமதமின்றி பிரசங்கம் பண்ணுவார்கள். விசுவாசத்திலே பலப்படுவோம்.
ஜெபிக்கிற ஜெப வீரராக, ஜெப வீராங்கனையாக ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்போம். கர்த்தர் சூழ்நிலையை மாற்றுவார். தேசம் தேவனை அறிந்து கொள்ளும். இயேசுவே இரட்சகர் என்று முழங்குகிற ஒரு பெரிய கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் ஜெபத்தின் மூலமாக நமக்கும் நம்முடைய தேசத்திற்கும் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.